காலத்தில் உண்மையாக எடுத்துக்கொண்டால் தேர்தல் ஒன்று வரப்போகின்றது. ஆனால் தேர்தல் திணைக்களத்தால் எமக்கு முப்பதாம் தேதிக்கு முதல் இவ்வாறான கூட்டங்களை ஒழுங்கமைத்து
கொடுக்கலாம். அந்த வீடு மூன்று பேரெல்லாம் கொடுக்கல.
ம்.
மற்றது வசதியான ஆட்கள் கேட்டாலும் கொடுக்க மாட்டோம். அந்த எல்லா எல்லா
இல்லை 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 நான் கேட்குறேன்,
திருச்சி உங்களுக்கு கடிதம் வந்துட்டு உங்களுக்கு இப்போ ஐம்பத்தஞ்சு மில்லியன் ரூபா காசு வந்துட்டு அதில் ஐம்பத்தஞ்சு வீட்டுக்கு நீங்கள் இந்த முறை கட்டாயம் கொடுக்க போறீங்க. உங்களுக்கு ஐம்பத்தஞ்சு ப பயனாளிகள் இல்லையா? அதாவது ஃபோர்ஸ் பண்ணியாவது அந்த பத்து லட்சம் கேட்குற ஆட்களுக்கு அதில் பணக்காரரா அல்லது வருமானம் கூட உள்ள ஆட்களுக்கு
எந்த இடம் தான் பிறந்து வளர்ந்தது எந்த இடம்?
தலைவர் ஒரு ஒரு கோரிக்கை.
நீங்கள் வெட்டிங் பண்ண இடம்,
தலைவர் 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 ஒரு கோரிக்கை ஒரு கோரிக்கை என்னண்டா த- தலைவர் இல்லை இல்லை இல்லை.
அதான் திருமணம் முடிச்ச இடம்.
இங்கே ஏற்படுத்த எங்கள் இங்கே பொதுமக்கள் உண்மையாக தேவையாக தேவையற்ற நேரத்தை செயல்ப செலவழிக்கல.
ஆ.
ஓ அதான்
நாங்கள் எல்லாம் எங்களுடைய நேரத்தை செலவு இங்கே வந்தது.
இல்லை
காசு எவ்வளோ வருதுன்றது மக்களுக்கு தெரிய வேணும். சும்மா நாங்கள் எல்லா ரோட் போடுறோம் எல்லா ரோட் போடுறோம்னு சொல்லக்கூடாது.
இல்லை இல்லை அவர் என்ன
உங்களுக்கு காசை பற்றி கேட்டோன்னு ஏன் கோபம் வருது?
ஒன்று ஒன் இல்லை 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 ஒன்று இந்த ஒரு வருஷத்துல எல்லாத்தையும் செய்யலாம்ன்றது பொய்க்கதை. சரியோ? இதுவரை காலம் இருந்தது.
இந்த ஐயாயிரம் மில்லியன் இந்த பட்ஜெட்ன்றது ஒரு வருஷத்துக்கு உட்பட
பட் இதுல இது ஒருக்கா இதண்டுவோம், ஓகே பண்ணிடுவோம்.
இதாண்டேல இங்க இதாண்டேலாது நான் கேட்கறது சரிதானே? இங்க இதண்டுவதற்கு நாங்க வரவில்லை.
சாவகச்சேரி சபை பிரதேச சபை செயலாளர் அவர்களுக்கும் அதே நேரம் இங்கே வருகை தந்திருக்கும் சக பாராளுமன்ற உறுப்பினர்கள், அதே நேரம் இந்த இடத்துக்கு வருகை தந்திருக்கும் அரச உத்தியோகத்தர்கள், பொதுமக்கள் அனைவருக்கும் இனிய மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த கூட்டத்தை ஆரம்பிக்கலாம் என்று நினைக்கின்றேன். உண்மையாகவே இந்த பிரதேச சபை பிரதேச சேலம் என்பது அறுபது ஜிஎஸ் பிரிவுகளை மக்கள் தொகையையும் அதிகமாக கொண்ட பிரதேசம் என்ற வகையில் பாரிய பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து வருகின்றன. பல மக்களுடைய வேண்டுகோளும் இருக்கின்றன. ஆனால் இந்த ஒருங்கிணைப்பு குளம் கூட்டம் கூடுவதற்கு முக்கிய காரணம் என்னவென்றால், எமது அரசாங்கத்தால் ஒதுக்கப்படுகின்ற நிதிகள் பெரும்பாலானவை முன்னைய காலத்தில் திரும்பி போன வரலாறு தான் அதிகம் இருக்கின்றன. அதற்கு காரணம் இறுதி தருவாயில் எமது செயற்பாடுகள் இந்த கூட்டங்களினூடாக அனுமதிகளை பெற வேண்டிய தேவை இருக்கிறது. இன்றைய காலத்தில் உண்மையாக எடுத்துக்கொண்டால் தேர்தல் ஒன்று வரப்போகின்றது. ஆனால் தேர்தல் திணைக்களத்தால் எமக்கு முப்பதாம் தேதிக்கு முதல் இவ்வாறான கூட்டங்களை ஒழுங்கமைத்து முடித்துவிட வேண்டும் என்று எங்களுக்கு பணிப்புரை வழங்கப்பட்டுள்ளது. அதன் நிமித்தமாக இந்த முப்பதாம் தேதிக்கு முன்கூட்டியே எமது வேலை திட்டங்களுக்கான அனுமதியை பெறுவதற்காக இந்த கூட்டத்தை ஒழுங்கு செய்து வெகு சீக்கிரமாக இதை முடித்து அனுமதிக்கான உத்தரவை பெற்று அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவதற்காகவும் எமது நிதிகள் அனைத்தும் பூஜ்ஜியம் அளவில் முடிவுறுத்துவதற்காகவும் இந்த கூட்டத்தை வெகு சீக்கிரமாக அரேஞ்ச் பண்ணி கூட்டத்தை ஆயத்தப்படுத்தி அனுமதியை பெற்று அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவதற்காக நாங்கள் இந்த கூட்டத்தை ஒழுங்கு செய்திருக்கோம். ஏனென்றால் இன்று எடுத்துக்கொண்டால் மூன்று மாதங்களாக குறுகிய கால பட்ஜெட் நிதியில் எமது அரசாங்கம் இயங்கியது. இப்போது புதியதொரு நிதி பட்ஜெட் ஒன்று இன்று வந்திருக்கிறது. அதனை வெகு சீக்கிரமான அனுமதியை பெற்று இந்த நடவடிக்கையை எடுப்பதற்காக இந்த கூட்டத்தை ஒழுங்கு செய்திருக்கிறோம். அதற்கான வேலை திட்டங்களை இந்த இந்த இடத்தில் மக்கள் மத்தியில் சமர்ப்பித்து அதே நேரம் சக பாராளுமன்ற உறுப்பினர்களின் அனுமதிகளையும் பெற்றுக்கொண்டு இந்த வேலை திட்டத்தை வெகு சீக்கிரமாக நடத்தி முடிப்பதற்காகத்தான் இந்த கூட்டத்தை ஒழுங்கு செய்துள்ளோம். இது ஒரு தேர்தல் ஒரு அரசியலாக பார்க்காமல் இந்த இடத்தில் அனைவரிடமும் பணிவாக கொள்கிறோம். பல விமர்சனங்கள் இருக்கலாம், பல கருத்து முரண்பாடுகள் இருக்கலாம். கருத்து முரண்பாடு கண்டிப்பாக தேவை. அதுதான் புதிய ஒரு படைப்புக்கு ஒரு வித்திடும் என்பதை இந்த இடத்தில் கூறிக்கொண்டு, அது தனிப்பட்ட ரீதியில் கருத்து முரண்பாடு இல்லாமல் சிறந்த முறையில் இந்த கூட்டத்தை சிறந்த முறையில் வழிநடத்தி சிறந்த முறையில் மக்களுக்கு சேவை செய்வதற்காக இவ்வாறான கூட்டத்தை மேலும் மேலும் இதை வலுப்படுத்தி கொண்டு முன்னோக்கி நகர்வதற்கு எமது அரசாங்கம் என்ற வகையில் அரசாங்கம் பூண்டுள்ளது. அதற்கான பூரண ஒத்துழைப்பை நான் இந்த இடத்தில் நான் பெற்றுக் கொடுப்பேன் என்றது மக்கள் பக்கம் இருந்து மக்களுடைய நியாயங்களை கேட்டறிந்து அர அரச உத்தியோகத்தர்களையும் ஒருங்கிணைத்து மக்களையும் ஒருங்கிணைக்க வேண்டிய தேவை எனக்கு கடப்பாடு உண்டு. அந்த வகையில் இதை நான் செவ்வனே நிறைவேற்றுவேன் என்று இந்த இடத்தில் கூறிக்கொண்டு இந்த வேலை திட்டத்திற்கான முன்மொழிவுகளை இந்த இடத்தில் சமர்ப்பிக்கும்படி தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன்.
வீடமைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கான ஒதுக்கீடு ஒரு மில்லியனுக்கான வீடுகள் ஐம்பத்தி ஐந்து வீடுகள், சைபர் தசம் ஆறு மில்லியனுக்கான வீடுகள் அறுபது வீடுகள். இரண்டாவது பன்முகப்படுத்த.
தலைவர், கௌரவ தலைவர் அவர்களே, இதிலே அந்த சைவரசம் ஆறு மில்லியன் ரூபா பெறுமதியான வீடு அறுபது போட்டிருக்குது. இதில் எத்தனை பேர் இந்த வீட்டுக்கு விண்ணப்பிச்சிருக்கிறார்கள்? ஏன்னா அந்த ஆறு லட்சம் ரூபாயில வீடு கட்ட முடியாது. அதனுடையால் கடை பேர் அந்த வீட்டை எடுக்கலைன்னு சொல்லி வேறு பிரதேச செயலகங்களை சொல்லியிருக்கிறார்கள். எனவே அறுபது விண்ணப்பங்கள் வந்திருக்கு அவங்களுக்கு.
இல்லை சார், எங்களுக்கு இதுவரை ஏழு தான் கொடுக்கக்கூடியதாக இருக்கு.
அப்படின்னு சொன்னால் இந்த ஆறு லட்சம் ரூபாயில ஒரு வீடு கட்டி முடிக்க இயலாது. அப்போ ஆனால் பத்து லட்சம் ரூபா ஒரு வீடு அந்த ஃபோம்ஸ் எல்லாம் வந்திருக்குதா?
அது நிறைய
ஓ, எனவே அதில் நாங்கள் தலைவர் ஒரு தீர்மானம் எடுக்கணும். இந்த ஆறு லட்சம் ரூபாய்க்குள்ள ஒரு வீடு கட்ட இயலாது.
அதை
எனவே அது சம்பந்தமாக ஒன்று ஆறு லட்சம் ரூபாய் இந்த
அடுத்த கட்ட நகர்வுக்கு இதை கொண்டு போவோம். அங்கே தெரிவிப்பேன் டிசிசியில் போட்டு இதுக்கான தீர்மானத்தை ஆறு லட்சத்துக்குள்ள இப்போ இப்போ ஆறு ஆறு லட்சத்துக்கு கேட்டு வரையினமா
அறுபது அறுபது வீடு எல்லாம் இருக்குது. அதில் எத்தனை அப்ளிகேஷன் வந்தது உங்களுக்கு?
எங்களுக்கு வ- வந்ததுக்குள்ள ஏழு தான் கொடுக்கக்கூடியதாக இருக்கு.
தான் கேட்டிருக்கிறேன்.
இந்த வரைக்கும் அந்த
ஏழு தான் கேட்டிருக்கிறேன். மிச்சம் ஐம்பத்தி மூன்று ஐம்பத்தி மூணு பேர் இன்னும் விண்ணப்பிக்க இல்லை.
இல்ல, தகுதி இல்லை மற்ற விண்ணப்பிச்சாங்கல்ல. இப்ப தகுதியான
தகுதி இல்லையா இல்லை
தகுதி இல்லை,
தகுதியானாக்கள் அவ ஐம்பத்தி மூணு பேருக்கு
தகுதி இல்லையா அல்லது அவர்கள் விண்ணப்பிக்க இல்லையா காசு காணான்னு சொல்லி.
கேட்குறாங்களே. இப்போ
இல்ல, கே- கேட்டிருக்கணும் சார். நாங்கள் இப்ப ரெண்டு பேருக்கு தான் கொடுக்கலாம் அந்த வீடு.
மூணு பேருண்டா கொடுக்கல.
ம்
மற்றது வசதியான ஆட்கள் கேட்டாலும் கொடுக்க மாட்டோம். அந்த எல்லா எல்லார்ட்டையும் பார்த்து
இல்லை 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 நான் கேட்குறேன், இந்த ஆறு மில்லியன் தானே, சைவரசம் ஆறு மில்லியன், அதை வந்து வீட்டுக்காரர் வந்து கேட்கினா இப்போ நீங்கள் என்ன வரையறை வச்சிருக்கிறீங்க, எத்தனை குடும்பம் அதில் பங்கத்தவராக இருக்கணும் அப்படின்ற ஒரு வரையறை நீங்கள் வச்சிருப்பீங்களானே, அந்த வரையறை தான் கேட்கிறேன்.
ஆறு மில்லியன் வீட்டு
வீட்டு திட்டத்துக்கு என்ன வரையறை, இப்போ அவையில் அப்ளை பண்ணுறதுக்கு என்ன வரையறை?
என்னண்டா இந்த மீட்டிங்கில் வந்து டிஎஸ்ஸுக்கு சப்போர்ட் பண்ண வேண்டியது அரச தரப்பில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்கள். அதில் கேள்வி கேட்க வேண்டியது நான். இது இன்றைக்கு மாறி நடக்குது, நீங்களே அவ அவ கஷ்டப்படுத்துறீங்க.
இல்லை இல்லை
என்னண்டா நான் இதில் சொல்கிறேன், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேயுமா மொத்தமாக ஆயிரத்தி அஞ்சூறு மில்லியன் வடக்கு மாகாணத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதி. அதில் உங்களோட பிரதேச சபைக்கு, உங்களோட பிரதேசத்துக்கு சாரி டிஎஸ்ஸுக்கு எவ்வளவு மொத்த வ- காசு வந்திருக்குன்னு சொல்லுங்க ஒருக்கா, ஏதாவது தெரியுமா?
உங்களுக்கு வீட்டு திட்டத்துக்கு சார் இப்ப இது
ஓ, ஐம்பத்தஞ்சு மில்லியன்டா அஞ்சூ ஐம்பத்தஞ்சு வீடுண்டா அஹ், ஒரு ல- ஒரு மில்லியன் படி அஞ்சூற்றம்பது லட்சம் அஹ், உங்களுக்கு தந்திருக்கணுமா? அஹ், அது தந்து அதாவது அது என்னடா பட்ஜெட் பாஸ் பண்ணிட்டோம்.
ஒதுக்கீடு
அப்போ அதில் அது சம்மந்தமாக பிரிச்சிட்டோமா, அது ப- காசு வந்து எந்தெந்த பிரதேச சபைக்கு எவ்வளோ காசு கொடுக்குறேன்னு பிரித்து உங்களுக்கு கடிதம் வந்துட்டு உங்களுக்கு இப்போ ஐம்பத்தஞ்சு மில்லியன் ரூபா காசு வந்துட்டு அதில் ஐம்பத்தஞ்சு வீட்டுக்கு நீங்கள் இந்த முறை கட்டாயம் கொடுக்க போகிறீங்க. உங்களுக்கு ஐம்பத்தஞ்சு ப பயனாளிகள் இல்லையா?
ஐம்பத்தஞ்சு பத்து லட்சத்துக்கு இதை விட கூடுதலான பயனாளிகள் இருக்கு சார்.
ஓ
ஆறு அதுதான்
அதுதான் அது
தகுதியான
கேட்குறேன்.
அதுதான் நான் கேட்குறோம்.
இல்லை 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 ஆ சைவரசம் ஆறு
இந்த இது ஒரு நாங்கள் திட்டமாக இருக்க வேண்டிய திட்டம். இந்த சைபரசம் ஆறு மில்லியன் ரூபாய்க்கான வீடு கட்ட ஒரு திட்டம் அரசாங்கத்தின். அப்போ நாங்கள் இந்த பயனாளிகளை குறைச்சி கொண்டு வீட்டின் கா பெறுமதியை கூட்டணும்.
இல்லை, இது வீட்டு திட்டத்துக்கு பொறுப்பாக இருக்கிறதாரு?
அதுக்கான தீர்மானத்தை நீங்கள் எடுக்கலாம் சபையில்.
இல்லை,
இல்லை, வீட்டு திட்டத்துக்கு பொறுப்பாக
நீங்கள்
என்னண்டாமா இப்போ நாங்கள் ஒரு மில்லியனும் ஒரு வீடு கட்ட கொடுக்க போகிறோம், சைவ ஆறு ஆறு லட்சம் கொடுக்க போகிறோம், பத்து லட்சம் கொடுக்க போகிறோம்னு நீங்கள் என்ன கேட்டீங்கண்டா நான் சொல்ல எனக்கு அந்த பத்து லட்சத்தை தாங்க, இந்த ஆறு லட்சம் வேண்டாமண்டு.
இருக்கிறவர் சொல்ல, இல்லை வீட்டு திட்டத்துக்கு பொறுப்பாக இருக்கிற கேட்போம். இல்லை என்னண்டா
ஓ, அதால் இப்போ நீங்கள் என்ன செய்ய வேணுமெண்டா, ஏற்கனவே நீங்கள் ஒரு லிமிட் ஒன்று போட்டு வச்சிருப்பீங்க தானே, உண்மையாகவே வறுமை கோட்பட்ட வறுமை கோடுகளுக்கு உட்பட்டாக்கள் மற்றது அவை இந்த வருமானம் இல்லாதன்னு வேறு கேட்டகரியாக பிரியுங்கோ. அதில் ஆறுக்கு பொருத்தமண்டு பார்த்து அவைக்கு அந்த ப- ஒரு மில்லியன் பெறுமதியான வீட்டை கொடுங்கோ.
இல்லை இதுக்கு வீட்டு திட்டம் இருக்குல்லோ, வீட்டு திட்டத்துக்கு பொறுப்பாக இருக்கிறாங்களோ ஒழும்பி சொல்லுங்க.
மிச்சம் அந்த தசமாறு மில்லியன் ஒரு நிமிஷம்.
இதுன்ற வரையறையில் என்ன?
ஓ, மற்றும் அந்த தசமாறு மில்லியனுக்கு வந்து ஒரு வருமானம் வரக்கூடிய அஹ், குடும்பங்களுக்கு அந்த தசமாறு மில்லியனை நீங்களாவே கொடுங்கோ, அதுக்குரிய அனுமதியை தாரோம் நாங்கள். இல்லாட்டி அந்த சைவசமாறு மில்லியன்ன்ற வீட்டுக்கு ஒருத்தருமே விரும்பி வர மாட்டினோம். எல்லாருமே சொல்லிவினோம் உங்களுக்கு ஒரு மில்லியன் வீட்டை தாங்கோண்டு. அப்போ அதுக்கு ஒரு க்ரைட்டீரியாவை கிரியேட் பண்ணுங்க. அந்த க்ரைட்டீரியாவை மூன்று பேரும் அப்ரூவ் பண்ணுறோம்.
சரி
நான் சொல்கிறது சரி தானே ராஜீவன்?
சரி, இங்கே இது வீட்டு திட்டத்துக்கு பொறுப்பாக இருக்கிறவர் அவர்கிட்ட டீட்டெயில் இருக்கா சொல்லட்டுமன்.
சார், என்னென்றால் எங்களுக்கு இந்த பத்து லட்சத்துக்கு கிரைட்டீரியா அந்த ஹவுசிங் மினிஸ்ட்ரியே வந்திருக்கு, வேற
ஆ சொல்.
ஓ
கொடுக்கலாம். அதே வந்து ஆறு லட்சத்துக்கு வேற தகுதியான கிரைட்டீரியா தந்திருக்கணும்.
ஓ
அந்த அடிப்படையில தான் எங்களுக்கு அஹ், பத்து லட்சத்துக்கு போதிய அளவு விண்ணப்பங்கள் தேவையான ஆட்கள் நிறைய இருக்கணும். ஆறு லட்சத்துக்கு தகுதியான ஆட்கள் இருந்தாலும் அவையால கட்ட முடியாது, அதான் பிரச்சனை.
ஆ சரி, அந்த ஆறு லட்சம் உங்களுக்கு தர என்ஹெச்டிஏ ஆல தானே?
நம்ம எங்களுக்கு தாங்க கட்ட முடியாதுன்னு சொல்றாங்க.
கொடுக்கிறாங்க குடிசையில் இருக்கிற கனவேருக்கு ஏழு பேருக்கு மட்டும்தான் குடிசையில் இருக்கிறார்கள் கொடுக்கக்கூடிய மற்ற வேற ஆறு லட்சத்துக்கு
சரி. ஓ இல்லை, பத்து லட்சம் கொடுத்தாலும் இப்போதைக்கு கட்டையிலாண்டா சாதாரணமாக ஒரு லோட் மணல் வந்து ஒரு லட்சம் ரூபா. அப்போ பத்து லட்சம் நாங்கள் கொடுத்தாலும் அது காணாது கொடுக்கறதுக்கு. அப்போ நீங்கள் இந்த அதை இல்லாட்டி அந்த ஆறு அந்த சைவசம் ஆறு மில்லியன் கொடுக்குற அவ்வளவும் திரும்பி போயிடும்.
இல்லை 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 இந்த வீட்டு திட்டத்துக்கு அரசாங்கத்தால் ஒரு வரையறை விதிச்சிருந்தானே, அந்த திட்ட பணிப்பாளர்கிட்டயே கேட்போம் என்னென்ன வரையறைகளை கொடுக்கினான்.
உங்களுக்கு விளங்குதா? உங்களுக்கு அந்த அலோகேஷனோ இம்ப்ரெஸ் அதாவா டிஎஸ்க்கு தெரியும் தானே. என்னண்டா நீங்கள் அந்த சைவசம் கொஞ்சம் இருங்க, விளங்க வேண்டாம், அவசரப்பட வேண்டாம்.
அது இல்லை, அந்த துறை சார்ந்த ஆக்கள்கிட்ட கேட்டால் நல்லது.
நாங்கள் உங்களை என்ன எண்ணெயில் சைவசம் ஆறு மில்லியனில் இருக்கிற அந்த பயனாளிகளுக்கு நாங்கள் கொடுக்க இல்லாதா ஏதாவது, அதாவது ஃபோர்ஸ் பண்ணியாவது அந்த பத்து லட்சம் கேட்குற ஆக்களுக்கு அதில் பணக்காரரா அல்லது வருமானம் கூட உள்ள ஆக்களுக்கு அந்த சைவசம் ஆறு மில்லியன் வீட்டு திட்டத்தை கொடுக்க இல்லாதா?
என்ன
மேக்சிமம் சார் கொடுக்கக்கூடிய எல்லாரும் கொடுக்குறோம் சார்.
ஓ
லண்டன் அப்படி பிள்ளைகளுக்கு அப்படியான கொடுக்குறோம்.
ஓ அப்படியானாலும் அந்த சைவசம் ஆறு மில்லியன் உள்ளாங்களே கொடுங்க. என்னடப்பா இந்த ஒரு மில்லியன் வரையறையோ சைவசம் ஆறு மில்லியன் வரையறையோ கூட்ட எங்களுக்கு கூட்டுறதா இருந்தால் அந்த முடிவு பாராளுமன்றத்தில் எடுக்கணும். இங்கே நாங்கள் எடுக்கிற அப்ரூவலால் நீங்கள் இன்னொரு ஆளுக்கு ரெண்டு மில்லியனை ஒரு மில்லியனை கூட கொடுக்க இயலாது. நான் சொல்கிறேன் சரி தான் ராஜீவன்? என்னடா இல்லாத டிசிசி மீட்டிங்கில் நாங்கள் முடிவெடுக்கணும். சகல பிரதேச செயலகங்களுக்கும் அந்த ஒரு மில்லியனை பதினஞ்சு ஒன்று தசம் அஞ்சு மில்லியன் ஆக்கிறதாகவும் தசம் ஆறு ஒன்றாக்கிறதாகவும் முடிவெடுக்கணும். இவையெல்லாம் ப்ரொஜெக்ட், இவை நாங்கள் மாற்ற இயலாது. இப்போ டிசிசி மீட்டிங்கில் அப்ரூவல் எடுக்க இயலாது. அதால் நீங்கள் அதை கொடுக்குற வேலையை பாருங்க. அல்லது இதை நீங்கள் கொடுக்குறத நிப்பாட்டி போட்டு கௌரவ தலைவர் ராமலிங்க சந்திரசேகருக்கு ஒரு கடிதம் மூலமாக மூன்று பேரும் ஓகே பண்ணி கொடுப்போம். அந்த ஒன்று ஒரு மில்லியனை கூட்ட சொல்லி பதினஞ்சு லட்சம் ஆகும். சைவசம் ஆறையும் திருப்பி ஒரு மில்லியனாக கூட. ஆனால் அது இம்பாசிபிள்,
ஆ அதுக்கான இல்லை
இந்த விடயம் இந்த விடயம் கலந்துரையாடப்பட்டது.
அதுக்கான
உண்மையில பத்து லட்சம் காணாது, இதையும் பத்து லட்சம்
காணாது. ஓ
இல்லை அதுக்கான வடிவா சொல்லுங்க.
ஆக்கணும்னு தொடர்ச்சியாக கோரிக்கை முன்வைக்கப்பட்டு கலந்துரையாடப்பட்டது.
ஓ ஓ
இல்லை இல்லை அந்த அதான் பதில கேட்பேன் அவர்கிட்ட வடிவாக சொல்லுங்க.
அவற்றை பதில
ஓ, இது வந்து ரெண்டு வீடு திட்டம் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முதல் திருமணம் செய்தவைக்கு மட்டும்தான், பிடபிள்யூ முதல் திருமணம் செய்தவைக்கு மட்டும்தான் வீடு திட்டத்துக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளது. அதில் வந்து பத்து லட்சம் ஆறு லட்சம் வீடு வந்து ஒரு அங்கத்தவரும் ரெண்டு அங்கத்தவருக்கும் தான் அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. அதில் வந்து ஒரு ஆறு லட்சம் ரூபா வீடு வந்து முந்நூற்றி நாற்பது சதுர அடியில் கட்டலாம். இப்போ ஆறு லட்சத்துக்குரிய ஒரு அங்கத்தவர் ரெண்டு அங்கத்தவருடைய முந்நூற்றி நாற்பது சதுர அடியில் கட்டலாம். அதில் பத்து லட்சம் வீடு வந்து மூன்று அங்கத்தவருக்கு மேலே இருக்கிறவைக்கு கட்ட கட்டலாம். அது வந்து ஆறு குறைஞ்சது அஞ்சூற்றி நாற்பது சதுர அடிக்குள்ள கட்ட வரும். அப்போ எங்களுக்கு வந்து இப்போ நிதி போதாது என்றே தெரியும். அப்போ ஆறு லட்சம் வீடு வந்து ஒரு அங்கத்தவர் ரெண்டு அங்கம் கேட்கிறவைக்கு அந்த நிபந்தனை வீட்டுத்திட்ட நிபந்தனைக்கு பூர்த்தி செய்யக்கூடிய இருக்கணும். அவ அதை விரும்பி எடுத்தால் நாங்கள் அந்த காசு கொடுக்கக்கூடியா இருக்கணும். இல்லை என்றால் நாங்கள் ஸ்பெஷல் அப்ரூவல் எடுத்து மூன்று அங்கத்தவரும் யாரும் விரும்பி கேட்டால் ஆறு லட்சம் வீடும் கொடுக்கலாம்.
மூன்றாங்கத்தவருக்கு வந்து ஆறு லட்சம் வீடு கொடுக்குற பிரச்சனை இல்லை. எங்களோட பிரச்சனை வந்து அந்த ஆறு லட்சம் காணாதுன்றது தான். அந்த காணாதுன்றதை இப்போ நீங்கள் இரண்டும் ஒரே மினிஸ்ட்ரி அவங்களுக்கு ஃபண்ட் பண்ணுது என்றால் நாங்கள் இந்த க்ரைட்டீரியாவை மாற்றி ரெண்டங்கத்தவரோ மூன்றங்கத்தவரோ அடிப்படை பத்து லட்சம் என்றதாகவும் தற்சமயம் மூன்றங்கத்தவர் நாலங்கத்தவர் என்றால் பதினஞ்சு லட்சம் என்றதாக கூட்டி கேட்டு ஒரு பிரதேச முடிவா இல்லையோ நான் சொல்கிறேன் சார், நான் ராஜீவன் கூட்டி கேட்டு நாங்கள் ஒரு கடிதம்
அப்படி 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 இல்லாட்டியும் இந்த வீட்டு தலைவர் தலைவர் ஒரு ஒரு கோரிக்கை தலைவர் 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 ஒரு கோரிக்கை ஒரு கோரிக்கை என்னண்டா தலைவர் தலைவர் ஒரு கோரிக்கை.
இது இல்லை இல்லை இதில் வந்து எந்த இடம் தான் பிறந்து வளர்ந்தது எந்த இடம், நீங்கள் வெட்டிங் பண்ண இடம், அதான் திருமணம் முடிச்ச இடம்.
இவர் ஏதாவது கேள்வி இவர் ஏதாவது கேள்வி கொண்டா நேரம் உங்கள்கிட்ட கேட்கட்டும், வேறு என்ன கேட்கிறார்?
பெண் பெண் பகுதிக்கு தானே கூட கொடுக்கணும்.
சரிதானே? அதை மாதிரி கட்டுப்படுத்துங்க. ஒரு விஷயம்.
எனக்கு தெரியும், அது உங்களுக்கு உள்ள பிரச்சனை.
ரெண்டாவது ரெண்டாவது விடயம் ரெண்டாவது விடயம்
சரி, அடுத்ததுக்கு போ.
தயவு செய்து எங்களுடைய நேரத்தை வீணடிக்காமல்
இந்த இந்த வீதி சம்பந்தம்
என்ன சொல்லுங்க,
விதண்டாவாதங்களை செய்யாமல்
வீதி
கூடுதலாக மக்கள்கிட்ட கருத்தை கேட்கறது நல்லது.
செயற்திட்டத்தை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஓ
இங்கே இங்கே ஏற்படுத்த எங்கள் இங்கே பொதுமக்கள் உண்மையாக தேவையாக தேவையற்ற நேரத்தை செயல்ப செலவழிக்கல.
இல்லை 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 இல்லை
ஓ அதான்
நாங்கள் எல்லாம் எங்களுடைய நேரத்தை செலவு இங்கே வந்தது நேரத்தை சரியாக செலவழிக்கிறதுக்கு இந்த நேரத்தை வடிவாக செலவு செய்யணும்.
இல்லை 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 மக்கள்கிட்ட கருத்தை கேட்பேன். இங்கே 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 கதைங்க, இங்கே இங்கே ஐயா இங்கே கதைங்க, இங்கே அங்கே கதைக்கணும், மக்களோட கதைக்க வேண்டாம், மக்களோட முரண்பட வேண்டாம்.
சரியோ, தயவு செய்து தேவையற்ற விடயத்தை விட்டுட்டு தேவையான விடயத்துக்கு வாருங்கள்.
காசை பற்றி கேட்டா
இங்கே இங்கே மக்களோட முரண்பட வேண்டாம். இங்கே இங்கே மக்கள் இது இதை பிரச்சனையாக இருக்கிற மக்களோட முரண்பட வேண்டாம்.
என்னண்டா காசு எவ்வளவு வருதுன்றது மக்களுக்கு தெரிய வேணும்.
இல்லை இல்லை அவர் என்ன
சும்மா நாங்கள் எல்லா ரோட் போடுறோம் எல்லா ரோட் போடுறோம்னு சொல்லக்கூடாது.
இல்லை இல்லை
கௌரவ எங்களோட பிரதேச செயலர் சொல்லுறார், எங்களுடைய பாதைக்குரியது நானூற்றி பதிமூணு தசம் ஆறு நாலு மில்லியன் தேவை. உங்களால் எவ்வளவு தர சும்மா கத்த வேண்டாம், எவ்வளவு தரையிலும் என்ற சொல்லுங்க, மக்களுக்கு தெரிய வேணும்.
இந்த
அதை தான் கேட்கிறேன். நாங்கள் உங்களுக்கு காசை பற்றி கேட்டோன்னு ஏன் கோபம் வருது?
இல்லை ஒன்று ஒன் இல்லை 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 ஒன்று இந்த ஒரு வருஷத்துல எல்லாத்தையும் செய்யலாம்ன்றது பொய்க்கதை. சரியோ, இதுவரை காலம் இருந்தது.
இந்த ஐயாயிரம் மில்லியன் இந்த பட்ஜெட்ன்றது ஒரு வருஷத்துக்கு உட்பட்டது தானே பட்ஜெட்.
பட் இதுல இதுல ஒதுக்கி இதுல வந்து ஒதுக்கி கொடுத்துருக்கு இந்த வீதியில ஓகே பண்றதுக்கு. அதை நாங்கள் இந்த இடத்துல ஒருக்க இதண்டுவோம், ஓகே பண்ணிக்குவோம்.
இதாண்டேல இங்க இதாண்டேலாது நான் கேட்கிறது சரிதானே? இங்க இதண்டுவதற்கு நாங்க வரவில்லை. நான் கேட்பது இந்த நானூற்றி பதிமூணு தசம் ஆறு நாலு மில்லியனை பெற்று தருவீங்களா ஓமன்ட்டு சொல்லுங்க, அடுத்த சாப்டருக்கு போகலாம்.
இல்லை இல்லை ஒன்று சொல்றேனே, இந்த வீதிகளை
தயவு செய்து. இது என்னப்பா இதுல காசு எவ்வளவு வருதுன்னு பொதுமக்களுக்கு தெரியாது, எந்த ரோட் போடப்பட போகுது பொதுமக்களுக்கு தெரியாது, எதுக்கு முக்கியத்துவப்பட போகுதுன்னு பொதுமக்களுக்கு தெரியாது.
ஓகே. இல்லை இல்லை ஒன்று சொல்றேனே, இந்த வீதிகளை கொடுத்த வீதிகளை போடுறதுக்கு தான் இதுல இதண்டு இருக்குது.
இது அதான் இதண்டி இருக்கிறது என்று சொல்லி சொல்ல வேண்டாம்.
இதுல இந்த வீதிகள்ல மேலதிக மேல்
இதுக்குரிய அனுமதி தரப்பட்டிருக்கிறதா
உங்களுக்கு உங்களுக்கு இரண்டாவதம் கதைக்கிறா கதைச்சு கொண்டிருக்கலாம்.
இல்ல?
இந்த அனுமதி அனுமதியை பெறுறதுக்கு தான் உங்கள்ட்ட இந்த இடத்துல சமர்ப்பிச்சிருக்கிறோம்.
இதுக்குரிய அனுமதி தரப்பட்டிருக்கிறதா? இதுக்குரிய மொத்த பணம் ஒதுக்கப்பட்டிருக்கிறதா? இல்ல ஒதுக்கப்படலைன்றா சொல்லுங்க, நான் பாராளுமன்றத்தில் கதைக்கிறேன், அவ்வளவுதான்.
சரி, நீங்க ஒதுக்கப்படாட்டா கதைக்கலாம்,
இங்கே இதில் நான் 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 சொல்கிற கேளுங்க. என்னென்னா நான் சொன்ன ஆரம்பத்திலே கேட்டேன், இந்த ரோட்டு சம்பந்தமாக கதைக்கிறதுக்கு ஒரு கூட்டத்தை கூட சொல்லி உபகுழு ஒன்று கூட்டுங்க தயவு செய்து.
கூட்டத்தை விடும்.
இவ மக்களுக்கு ஆயிரம் தேவைகள் இருக்குது. எனவே அவன் முன்னுரிமை அடிப்படையில் இவ்வளோ காசு வந்தேன்னு சொல்லி சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை கூப்பிட்டு ஒரு உபகுழுவை கொடுங்க. அதை தேர்தல் ஒரு பிரச்சனையும் இல்லை, நாங்கள் வரையில்லை. நீங்கள் உங்கள் சம்பந்தத்தை கூப்பிட்டு ஒரு கூட்டத்தை கூடி முடிவெடுத்து அதன்படி நீங்கள் முன்னுரிமைப்படுத்துங்க, விஷயம் முடிஞ்சிடும். பிறகு மக்களுக்கு அறிவு அறிவு மக்களுக்கு தெளிவுறுத்துங்க.
ஏண்டா
இவ்வளவுதான் காசு வந்தது, இவ்வளவுதான் போடலாம்னு சொல்லுங்க தயவுசெய்து.
மற்றது பிரதேச செயலர் மக்களுக்கு சொல்லுங்க, எங்களுக்கு வார காசு எவ்வளவே இந்த ரோட்டு போட போறோம்ன்றதை தெளிவா சொல்லுங்க. அவ்வளவு சனம் பார்த்து கொண்டிருக்குது எங்களுக்கு எங்கள்கிட்ட ரோட்டுகள் போடப்படும்.
சரி, வீதி சம்பந்தமான ஒரு கூட்டத்தை கூடுவோம், ஒரு டேட்டா போட்டு. சரி, அடுத்தது.
வேண்டிய விடயங்கள். முதலாவது.